சுக்கிரனை ராசிதிபதியாக கொண்டவங்க. நிதானம் தான் உங்களுக்கு பிரதானம்னு சொல்லலாங்க. சத்தம் போட்டு பேசுறதோ சிரிக்க கூட மாட்டாங்க. ரொம்ப சைலண்டான கேரக்டர்னு சொல்லலாம். ரொம்ப ரொம்ப நிதானமானவங்க, மென்மையானவங்களும் சொல்லலாம். இவங்க பார்க்க தான் கரடு முரடாக இருப்பாங்க. ஆனால் குணத்தில் பொறுத்த வரைக்குமே ரொம்ப ரொம்ப மென்மையானவங்க. இவங்ககிட்ட சத்தம் போட்டு பேசினா கூட சரிங்க, முகங்கிறது இந்த அனிச்ச மலர் மாதிரி வாடிருன்னு சொல்லலாம். சுக்கிரன் ராசிதிபதி அமைஞ்சிருக்கிறதால கலை ஆர்வங்கிறது அதிகமாக இருக்கும்னு சொல்லலாம். கவிதை எழுதுறது, காவியம் படைக்கிறது, இந்த ஓவியம் தீட்டுறது, படம் வரைகிறது, எண்ணத்தை வண்ணங்களாக தீட்டக்கூடிய விஷயம், அறிவியல் சம்மந்தப்பட்ட விஷயம், இது எல்லாமே ரொம்ப ஒரு ஆர்வத்தோடு செயல்படக்கூடியவங்கன்னு சொல்ல முடியாது, நேசித்து செயல்படக்கூடியவங்கன்னே சொல்லலாங்க. பெரிய ஆர்வங்கிறது உங்கள் வாழ்க்கையில் இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு நிதர்சனமான உண்மையோட வாழக்கூடியவங்க யாருன்னு கேட்டிங்கனாலே இந்த ரிஷபராசி அன்பர்கள் தாங்க. பெருசாக கற்பனை கோட்டை கட்டிட்டு அதில் வாழ மாட்டாங்க. வாழ்க்கையில நிதர்சனமான உண்மை இதுதான் தெரிஞ்சு வாழக்கூடியவங்க தான் இந்த ரிஷபராசி அன்பர்கள்னு சொல்லலாங்க. மூளைக்கு வேலைங்கிறது எப்போதும் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஏதாவது சிந்தனை கற்பனைங்கிறது உங்கள் மனசுல இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால தான் ஒரு விஷயத்துல தெள்ள தெளிவாக முடிவெடுக்கக்கூடியவங்களா இந்த ராசிக்காரங்க அமைஞ்சிருப்பாங்க. பழமை விரும்பிகளும் கூட. பழமையான விஷயங்கள் எல்லாமே ரொம்ப ஆர்வமாக பார்க்கக்கூடியவங்களா இருப்பாங்கன்னு சொல்லலாம். கோபமாக யார்கிட்டையும் கத்தி பேசுறதோ எடுத்தறிஞ்சு பேசுறதோ கிடையாது. நின்று நிதானமாக பொறுமை பேசக்கூடியவங்களா இருப்பாங்க. ஆனால் இவங்களை பொறுத்த வரைக்குமே ஒவ்வொரு செயல்பாடுமே ரொம்ப கம்பீரமாக தான் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அக்கறை நிறைஞ்சிருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்க சோம்பேறித்தனமாக இருந்ததை நீங்கள் பார்க்க முடியாது. கடுமையான உழைப்பாளின்னு சொல்லலாம். இவங்க உழைப்பின் மூலமாகவே நல்ல நிலைக்கு வரக்கூடிய யோகங்கிறது உண்டுன்னு சொல்லலாம். இப்படிப்பட்ட ரிஷபராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் பெற போறீங்க, எந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரியான விஷயத்துல நீங்கள் கவனம் செலுத்தணும், இதை எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். முதலாவது உங்களுக்கு எப்படி பதினைந்து நாட்கள் அமைஞ்சிருக்குன்னா, ராசிநாதன் சுக்கிரன் லாபஸ்தானத்தில் இருக்கிறதால பொருளாதார முன்னேற்றம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. ராகு தொழில் ராசியான பத்தாம் ராசிக்கு மாறாரு. புதனும் வார மத்தியில மேஷ ராசிக்கு மாறதால கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. தினமுமே நீங்க அன்னன்னைக்கு என்னென்ன பணிகள் செஞ்சுட்டு வரீங்களோ அதுல முழு கவனம் செலுத்திட்டு இருந்தாலே போதும். அது மட்டும் இல்லாம பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் பரிவர்த்தனை யோகம் குருவோட இணைஞ்சிருக்கிறதால உங்களுக்கு இந்த நேரம் நல்ல மாற்றங்க. ஆரம்பத்துல தடை தாமதம் இருக்குதேன்னு வருத்தப்பட்டாதீங்க, இறுதியில வெற்றி உங்களுக்கு தான். நீங்க எந்த முயற்சி கொடுத்தாலும் சரி, புதுசா எந்த முயற்சி கொடுத்தாலும் உங்களுக்கு கை கூடி போறோம். இது வரைக்குமே உங்களை உதாசனப்படுத்தினவங்க உறவினர் வகையா இருக்கட்டும், வாழ்க்கை துணை வழியில இருக்கட்டும், உங்களை நிறைய விஷயங்கள்ல மனசுல ஏகப்பட்ட பாதிப்பை ஏற்படுத்திருக்கக்கூடியவங்க அதிகமாக இருந்திருப்பாங்க. உங்க நிலைமை புரிஞ்சுக்காம செயல்படக்கூடியவங்க தான் அதிகமாக இருந்திருப்பாங்கன்னு சொல்லலாம். அதனாலே மனசுல ஏகப்பட்ட வருத்தத்தோட தான் இருந்திருப்பீங்க. இனி அது எல்லாமே மாறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குங்க. இனி நீங்க எடுக்கக்கூடிய முடிவு சிறப்பாக இருக்குது. ஏன்னா ரொம்ப பக்குவப்பட்டிருக்கிறீங்க. இந்த நேரத்துல உங்களுக்கு நல்ல மாற்றம் கண்டிப்பா உண்டு. எந்த முயற்சி கொடுத்தாலுமே உங்களுக்கு ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய நேரம் தான். அதுலேயுமே இந்த வெளிநாடு சம்பந்தப்பட்ட முயற்சி, வேலை வாய்ப்பு சம்பந்தப்பட்ட முயற்சி எல்லாமே நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு நாட்களாக அமைஞ்சிருக்குது. இந்த வார மத்தியில் எல்லாமே உங்களுக்கு பொருளாதாரங்கிறது தூக்கி நிறுத்தக்கூடிய நேரம். நுட்பமாக இந்த நேரம் செயல்பட்டாவே போதும், உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. நல்ல நல்ல வாய்ப்பு எல்லாமே வரும். வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கோங்க. நிச்சயம் இந்த நேரம் நல்ல மாற்றம் தான். தொழிலில் ஒரு அற்புதமான நேரமாக அமைஞ்சிருக்குது.
அதே சமயம் பன்னிரெண்டுல வரக்கூடிய புதனால கொஞ்சம் செலவுங்கிறது இருக்கும். வருமானம் ஒரு பக்கம் நீங்கள் கொண்டு வந்துனாலும் இந்த நேரம் செலவு பின்னாடியே தான் வந்து நிற்கும். அதனால கொஞ்சம் செலவு விஷயத்துல கவனமா இருங்க, சிக்கனமாக இருக்க பாருங்க. மனசுல ஆசை அதிகமாக இருக்கும், நினைச்சதை வாங்கணும்னு மனசை கட்டுப்படுத்துங்க போதும். எந்த செயல்பாடாக இருந்தாலும் கொஞ்சம் முன்னாடி பின்னாடி யோசிச்சுக்கோங்க. எச்சரிக்கை உணர்வோடு செயல்பட்டீங்கன்னாவே எந்த விஷயமா இருந்தாலும் சிக்கல் இல்லாமல் நல்லபடியாக நடக்குங்க. சனியும் ராகுவும் தொழில் சார்ந்தில் இணைஞ்சிருக்கிறதால ராகுவோட சனி பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் உங்களுக்கு கொஞ்சம் சின்ன சின்ன பாதிப்பு தருவார். இந்த நேரம் அடிப்படையாகவே உங்களுக்கு நல்ல மாற்றம் தான், எந்த வகையிலும் பாதிப்பு இல்லை. தேவையில்லாத அலைச்சல் கொஞ்சம் பயணமும் இந்த நேரம் கொடுப்பாரு, மற்றபடி உங்களுக்கு பாதிப்பு இல்லைங்க. உடலில் ஒரு சின்ன சின்ன உபாதை வந்து போகும். ஆரோக்கிய விஷயத்துல இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க ரிஷபராசி அன்பர்களே சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் சூரிய பகவானுடைய நிலையால் உங்களுக்கு நினைக்கிற காரியங்கள் நல்லபடியாக நடக்கும். கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும், அவ்வளவுதான். இந்த நேரம் பலம் என்ன பலவீனம் என்னங்கிறது நீங்கள் தெரிஞ்சிருக்கிறதால ஒரு புத்துணர்ச்சியோட தான் செயல்படுவீங்க. தொழிலுமே நல்ல மாற்றம், தொழிலுக்கு தேவையான உதவிகள் எல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. சந்திரனோட நகர்வு இந்த நேரம் சிறப்பு தான். கொடுக்கல் வாங்கல் பிரச்சனையில மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. நம்பி நீங்கள் யார்ட்டாவது பணம் கொடுத்தீங்கன்னா அது கொஞ்சம் வரது இந்த நேரம் கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதனால பணம் கொடுக்கல் வாங்கலும் கவனமாக இருந்துக்கோங்க. செவ்வாயோட நிலைமை பொறுத்த வரைக்குமே இந்த நிலம் விற்பனை செய்யக்கூடியவங்க, நிலம் சம்மந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த நேரம் உங்கள் வாழ்க்கையில இருந்த பிரச்சனை நீங்கி சிறப்பான நேரமாக அமைஞ்சிருக்குது. பெரிய பெரிய மனிதர்களுடைய ஆதரவு இல்லாமல் கிடைக்கிறதால இந்த நேரம் சிறப்பு தான். அது மட்டும் இல்லாமல் வாக்கு சாதுரை சிறப்பாக இருக்கிறதால பேச்சாலே பல காரியங்கள் நீங்கள் சாதிக்க போறீங்க. பெரிய மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய நேரமாக அமைஞ்சிருக்குது. தொழில் வியாபாரம் எடுத்துக்கிட்டாலுமே இந்த நேரம் சிறப்பு தான். புதன் உங்கள் ராசிக்கு இனி தொடர்ந்து ஒரு நல்ல நிலையில தான் இருக்கிறாங்க. ஒரு பொறுப்போடு நடந்துக்கிட்டிங்கன்னா நிச்சயம் பெருமை தேடி தரக்கூடிய ஒரு வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். ஆன்லைன் வர்த்தகத்தில் ஈடுபடக்கூடியவங்களுக்கு கூட அமோகமான லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. ஒரு விஷயத்தை அதுலேயுமே இந்த நேரம் இளம் வயசுல இருக்கக்கூடியவங்க உங்க காதலை துணிச்சலோட வெளிப்படுத்துவீங்க. சொல்லலாமா வேண்டாமான்னு ஒரு குழப்பத்திலே இருந்தவங்களுக்கு எல்லாமே காதலை துணிச்சலோட வெளிப்படுத்துறதால இனி உங்களுக்கு நல்ல மாற்றம் காத்திருக்குது. தடைப்பட்டு நின்ன திருமணம் தன்னால் நடக்கும். இது வரைக்குமே ஒரு வரன் அமைகிற மாதிரி வந்து அமைஞ்சு வாசல் வரைக்கும் வந்துட்டு அது திரும்பி போகக்கூடிய வாய்ப்பு தான் அதிகமாக இருந்திருக்கும். இனி அப்படி இல்லை, வரன் நல்ல வரனாக அமையக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். வியாபார ரீதியாக சில முட்டுக்கட்டைகள் இருந்தவங்க வாழ்க்கையில நிச்சயம் நல்ல மாற்றம் காத்திருக்குது. நிறைய விஷயங்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு சாதகமான பலன் தான். பண வரவு தாராளமாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. எதிர்ப்புங்கிறது இந்த நேரத்தில் உங்களுக்கு எதுலையுமே இல்லை. நல்ல மாற்றத்தை தரக்கூடிய நேரமாக தான் ரிஷபராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்கு. மன தைரியத்தோடு செயல்படுங்க. உங்களுக்கு இந்த நேரம் நல்ல நேரம் தான். எல்லா வகையிலையும் நன்மை உண்டாகும். மற்றவங்களுக்கு உதவி செய்கிற அளவுக்கு இந்த நேரம் உங்களுக்கு நல்ல மாற்றங்க. இந்த நேரம் வேலையில் கொஞ்சம் எல்லாமே வேலை கஷ்டமாக இருந்தாலுமே வேலையில் முழு கவனம் செலுத்துங்க. வேலையை விட்டுட்டு வேறு வேலைக்கு போகலாமான்னு கூட தோணலாம். ஆனால் இந்த நேரம் இருக்கிற வேலையில் முழு கவனம் செலுத்த பாருங்க, அதுதான் நல்லது. குடும்பத்தில் எடுத்துக்கிட்டால் அமைதி இருக்குங்க. கணவன் மனைவிக்கிடையே பாசம் அதிகரிக்கும். ரொம்ப நாளாக இருந்துட்டு வந்த மனசுல இருந்த பிரச்சனை எல்லாமே மறையக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. பெண்களாக இருக்கக்கூடியவங்க மற்றவங்க பொறுப்புக்கு மட்டும் நீங்கள் இந்த நேரம் பொறுப்பேற்காமல் இருந்துட்டாலே நல்ல மாற்றம் உண்டாகும். கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. தேவையில்லாத வீண் பழி உண்டாகலாம். வேலையிலுமே கொஞ்சம் எதிர்பாராத சிக்கல் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்க கொஞ்சம் வேலையில கண்ணும் கருத்துமா இருக்க பாருங்க. மற்றவங்க வேலையை நீங்களே பார்க்குற மாதிரி தான் அந்த நேரம் இருக்கும். கொஞ்சம் அந்த வேலையிலையும் கவனமாக இருக்கிறது நல்லது.
மாணவர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு ரொம்ப ரொம்ப கவனமாக பாடங்களை படிக்கணும். இந்த நேரம் பள்ளி கல்லூரிகளை நீங்கள் தேர்ந்தெடுக்கிறதா இருந்தால் சரியான பள்ளி கல்லூரிகளை தேர்ந்தெடுத்து பயில பாருங்கள். இந்த நேரம் நல்ல மாற்றம் தான். ரொம்ப முக்கியமாக நீங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய நிறைய பிரச்சனைகள் நீக்கக்கூடிய நேரமாக இந்த நேரம் அமைஞ்சிருக்கிறதால கொஞ்சம் பொறுமையாக இருங்க போதும், விட்டு கொடுத்து போங்க போதும். இந்த காலகட்டம் குடும்ப வாழ்க்கையிலுமே உங்களுக்கு நல்ல மாற்றம் காத்திருக்குன்னு சொல்லலாங்க. நிதானத்தோடு செயல்படக்கூடிய தன்மைங்கிறது உங்களுக்கு இயல்பிலே பிறந்தது தான். அதனால் உங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லைங்க, நல்ல மாற்றம் தான். குடும்ப உறவுகள் பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் கருத்து வேறுபாடு ஏற்படுத்த தான் செய்வாங்க. அமைதியாக இருந்துக்கிட்டிங்கனாவே போதும். இந்த தொழிற்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்க, ஆடை ஆபரணம் வியாபாரிகள் இந்த நேரம் உங்களுக்கு நல்ல மாற்றம் காத்திருக்குது. கொஞ்சம் பயன் அதிகமாக இருக்கும். அதுலேயுமே இந்த ரியல் எஸ்டேட் தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு எல்லாமே தொழில் விருத்தி அடையக்கூடிய நேரம். ஹோட்டல் துறை, இந்த இனிப்பு சம்மந்தப்பட்ட துறை, பள்ளி கல்லூரி மாணவர்கள், இந்த விளையாட்டு போட்டி சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே வெற்றி கிடைக்கக்கூடிய நேரமாக அமைஞ்சிருக்குது. உடல் நலத்தை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் அடி வயிற்றுல வலி இருந்துக்கிட்டே இருக்கும். மருத்துவ ஆலோசனை பெற பாருங்க. உடல் உழைப்பு அதிகமாக இருந்துகிட்டே இருக்கிறதால கொஞ்சம் உடலை சின்ன சின்ன சோர்வு வசதி இருந்துக்கிட்டே இருக்குன்னு சொல்லலாங்க. உடலை நீரேற்றமாக வச்சிருக்க பாருங்க. சரியான நேரத்துக்கு சாப்பிட்றது, சரியான தூக்கத்தை நீங்கள் கடைப்பிடிச்சிட்டு வந்தாலே இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. ரொம்ப முக்கியமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கொஞ்சம் சின்ன சின்ன கஷ்டங்கள் நீக்கணும்னு நினச்சிங்கன்னா முடிஞ்ச வரைக்குமே அன்னதானம் செஞ்சுட்டு வர பாருங்க. இது நல்ல பலனை உங்களுக்கு கொடுக்குன்னு சொல்லலாம். தொடர்ந்து நட்சத்திர ரீதியாக ரிஷபராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னா, கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு சூரியனோட நிலை பொறுத்த வரைக்குமே ஒரு பக்கம் வருமானம் கொண்டுட்டு வந்தீங்கன்னா இந்த நேரம் செலவு பின்னாடி ஏதோ ஒரு வகையில் இருக்கும். அவசர தேவையாக இருந்தால் மட்டும் மற்றவங்ககிட்ட கடன் வாங்குங்க. தேவையில்லாத கடன் வாங்கி பிரச்சனையில மாட்டிக்காதீங்க. இந்த நேரம் இந்த கொடுக்கல் வாங்கல் விவகாரங்களை கவனமாக இருந்துக்கங்க. லாபஸ்தானத்தை சஞ்சரிக்கக்கூடிய புதன் பகவானால நன்மைங்கிறது கண்டிப்பாக இருக்குது. இந்த நேரம் இந்த வார காலகட்டங்களில் புதன்கிழமை நாட்களை மட்டும் கொஞ்சம் நீங்கள் செய்யக்கூடிய செயல்பாடுகளை கவனமாக இருந்துக்கங்க. மற்றபடி உங்களுக்கு எந்த பாதிப்புமே இல்லை. வியாபாரம் தொழிலை பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் நிறைய நல்ல மாற்றம் காத்திருக்குது. நிறைய ஒப்பந்தம் கிடைக்கும். இதனால நிச்சயம் நல்ல மாற்றம் தான். ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படி இருக்குதுன்னா, நீங்கள் நினைக்கிறது ஒன்று நடக்கிறது ஒன்றா தான் இருக்கும் இந்த நேரம். அதனால கொஞ்சம் முடிஞ்ச வரைக்குமே ஒரு விஷயத்தை எடுக்கிறீங்கன்னா தப்பே இல்லை. வாழ்க்கை துணையோட ஆலோசனை கேட்டு செயல்படுங்க. நிச்சயம் நல்ல மாற்றம் தான். திருமண வயசுல இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே, வரன் தேடக்கூடியவங்களுக்கு எல்லாமே நல்ல வரன் அமையக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் இல்லையேன்னு கவலைப்பட்டவங்களுக்கு கூட விரைவில் குழந்தை பாக்கியம் வரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அப்படியுமே உங்களுக்கு குழந்தை பாக்கியம் தடைப்பட்டுட்டே இருக்குதுன்னா மனதார கற்பரட்சாம்பிகை கோவிலில் நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய பாருங்க. இங்கே நீங்கள் ஏற்றக்கூடிய நெய் தீபங்கிறது முக்கியம் இல்லை. நீங்கள் எந்த அளவுக்கு நம்பிக்கையோடு அந்த தெய்வத்தை நம்பி நீங்கள் பிரார்த்தனை செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு தான் உங்களுக்கு இந்த நேரம் நல்ல மாற்றம் காத்திருக்குது. அதனால தொடர்ந்து நீங்கள் இந்த விஷயத்தை செஞ்சுட்டு வர பாருங்க. விரைவிலேயே குழந்தை பாக்கியம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். அதே மாதிரி புதுசாக வீடு வாங்கக்கூடிய முயற்சி செய்யக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். தொடர்ந்து மிருகசீரிடம் நட்சத்திரக்காரங்களுக்கு மூன்றாம் இடத்துல செவ்வாய் சஞ்சரிக்கிறதாலையும் அவர் நீச்சம் அடைந்திருக்கிறதாலையும் செய்யற செயலில் கவனமாக இருந்துக்குங்க. யோசிக்காம எந்த வேலையிலும் செஞ்சுட்டு எடுத்தோம் கௌத்தம் செஞ்சுட்டு பின்னாடி வருத்தப்படக்கூடாது. கொஞ்சம் கவனமாக இருந்துக்கங்க. குரு பகவான் பார்வை இருக்கிறதால ஒரு வகையில் உங்களுக்கு பலம்தான். தொழிலை பொறுத்த வரைக்குமே லாபத்தை தரும், எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் நடக்கும். வேலையில இருந்த ஒரு பிரச்சனை எல்லாமே நீங்க கூட வாய்ப்பு இருக்குது. பணம் வருமானம் எடுத்துக்கிட்டா இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குதுன்னு சொல்லலாங்க.
இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே நீங்கள் எந்த விஷயத்துலையுமே கவனமாக இருந்துட்டு இருந்தீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றம் தான். புதுசாக வீடு வாங்கணும்னு முயற்சி செய்யக்கூடியவங்க கூட உங்கள் முயற்சி வெற்றியாகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. மாணவர்களாக இருக்கக்கூடியவங்க இந்த நேரம் கொஞ்சம் படிப்பில் அக்கறையோடு செயல்பட பாருங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி நல்ல பள்ளி கல்லூரிகளை சேரக்கூடிய வாய்ப்பு இந்த நேரத்தில் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். பொதுவாகவே ரிஷபராசி அன்பர்கள் இந்த நேரத்தில் குலதெய்வ வழிபாட்டை எந்த காலத்துலையும் மறந்துடாதீங்க. அதே மாதிரி சிவபெருமான் வழிபாடு, நந்தி பகவான் வழிபாடு தொடர்ந்து நீங்கள் இந்த வழிபாடுகளை செஞ்சுட்டு வரது ஒரு நல்ல பலனை உங்களுக்கு ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. மாலை நேரத்தில் பொறுத்த வரைக்குமே நீங்கள் தொடர்ந்து உங்கள் வீடுகளில் உங்கள் குலதெய்வத்தை நினச்சி நீங்கள் தினமுமே தீபேற்று வழிபாடு செய்கிறது ஒரு நல்ல பலனை ஏற்படுத்தி தரும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் ரிஷபராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் பெறுவீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்கள் பார்க்குறீங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவிடுங்க. நன்றி நண்பர்களே.